சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், யோசுவா 3வது அதிகாரம் 8வது வசனம். உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியரை பார்த்து, நீங்கள் யோர்தான் தண்ணீரின் ஓரத்தில் சேரும்போது யோர்தானில் நில்லுங்கள் என்று நீ கட்டளையிடுவாயாக என்றார். இப்படி கர்த்தர் யோசுவா கிட்ட சொல்றார். அதுக்கு முன்பாக கர்த்தர் சொல்றார், கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு, யோசுவா நீ வந்து அந்த ஆசாரியர்களை பார்த்து சொல்லு, நீங்க உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு போய் யோர்தானுடைய தண்ணீரின் ஓரத்துல நீங்க காலை வைங்க அப்படின்னு நீ கட்டளையிடு. நீ கட்டளையிட்டோன்னே என்னாகும், அந்த தண்ணீர் வர்றது நின்று மதில் என்னது மதிலாக நிற்கும், நீங்க அந்த வழியா கடந்து போகலாம் அப்படிங்கிறார். அப்போ இந்த யோசுவா யார் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எந்த அற்புதமும் செய்யலை, எந்த விதமான மிராக்குலஸ் திங்கும் யோசுவா மூலமாக நடக்கலை. யோசுவா மோசேயோட இருந்த ஒரு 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 அன்பான ஒரு சீஷன்னு வச்சுக்கலாமே. மோசே காலத்துக்கு அப்புறம் யோசுவாவை கொண்டு வர்றாரு கர்த்தர். நீங்க வந்து மோசேயை பார்த்தீங்கன்னா, மோசே கையில இருக்கிற தடியை கொண்டு நிறைய அற்புதங்கள், பாம்பா மாறுறது, ரத்தமா மாறுறது, பெண்கள் வர்றது, செங்கடல் பிளக்கிறது, இப்படி நிறைய காரியங்கள் நடக்குது. ஆனா இப்படி எந்த விதமான மிராக்களும் யாரு செய்யலை அப்படின்னா யோசுவா செய்யவே இல்லை. ஆனா யோசுவா கிட்ட சொல்றாரு, நான் மோசேயோட இருந்தது போலதான் உன் கூடயும் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில எந்த ஒரு பொருளையுமோ ஆயுதமுமோ கொடுக்காம கர்த்தர் சொல்றாரு, நீ கட்டளையிடு அப்படின்னு சொல்றாரு. கர்த்தர் இதை தான் மோசே மூலமா செய்யணும்னு நினைச்சார். நீ அந்த மலையை பார்த்து பேசு மோசே, அதுல இருந்து உனக்கு தண்ணி கிடைக்கும் அப்படின்னாரு. மோசே அதை தவற விட்டுட்டார். அப்போ கர்த்தர் இப்போ அங்க தவற விட்ட காரியத்தை இங்கே மோசே தவற விட்ட காரியத்தை யோசுவா மூலமாக நிறைவேற்றுகிறார். அதனால தான் யோசுவா கையில எந்த தடியும் கிடையாது, அற்புதம் செய்கிறதற்குன்னு அவன் கையில எந்த மெட்டீரியலும் கிடையாது. யோசுவா நீ பேசு, நீ என்ன சொன்னியோ அதை நான் என்ன செய்வேன், நிறைவேற்றுவேன் அப்படிங்கிறார். அப்போ கர்த்தர் நம்மளையே என்ன செய்யணும்னு நினைக்கிறார் அப்படின்னா, வாயின் வார்த்தையை, நம்ம வார்த்தையை கர்த்தர் பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். நம்ம குழந்தையா இருக்கும்போது குழந்தைகளை என்ன செய்வோம், அடிப்போம் இல்லையா? அதுக்கப்புறம் பெரியவங்களை ஆக ஆக நம்ம வார்த்தையினால தான் அவங்களை என்ன செய்வோம், கண்டிப்போம். ஏன்னா வளர வளர அந்த வார்த்தையின் ஷார்ப்னஸ் பிள்ளைகளுக்கு ஜாஸ்தியாக தெரியும். கையில் நம்ம கொடுக்குற அடியை விட அந்த வார்த்தையில் இருக்கிற வலிமையும் வலியும் அந்த பிள்ளைகளுக்கு அதிகமாக தெரியும். அப்போ ஒருத்தர் வளர்ச்சி அடைகிறாங்க அப்படிங்கிறத எதை வச்சு சொல்லலாம் அப்படின்னா, அவங்களுக்குள்ள இருக்கிற வார்த்தையின் வல்லமையை வச்சுதான். அவங்களுக்குள்ள தேவ வார்த்தை வளர்ந்து கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா யோசுவா ஒரு காலம் வரைக்கும் மோசையோடையே டிராவல் பண்ணிக்கிட்டு வர்ற அவருக்குள்ள என்ன இருக்குன்னா, கர்த்தர் மோசேக்கு அருளிய வார்த்தை யோசுவாவுக்குள்ள காணப்படுது. மோசேயுடைய கோல் யோசுவா கையில வரல, மோசேக்குள்ள இருந்த கர்த்தருடைய அந்த கிருபை, அன்பு, அந்த வார்த்தை இப்ப யாருக்கு வருது? யோசுவாவுக்கு வருது. அதனாலதான் யோசுவா சொல்லுகிறதை கர்த்தர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். நான் சொல்றேன் யோசுவா, அதை நீ ஜனங்களுக்கு சொல்லு. உன்னை நான் மேன்மைப்படுத்துகிறதற்காகவே நான் என்ன செய்ய போறேன், உன் வாயிலிருந்து சொல்ற இந்த வார்த்தையை நான் நிறைவேற்ற போகிறேன் அப்படிங்கிறார். அப்ப நம்ம வாயின் வார்த்தையை அவ்வளவு கர்த்தர் கனம் பண்ணுகிறார். அதனாலதான் எலியா வானத்திலிருந்து அக்னியை இறக்கணும்னு முழங்கால் படிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வானத்திலிருந்து அக்னி வருது. ஏன்னா வார்த்தையை கனம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அதனால்தான் நம்ம அந்த வாயில இருந்து முறுமுறுக்க கூடாது, அருவருப்பான அசிங்கமான வார்த்தைகள் இந்த வாயிலிருந்து வரக்கூடாது, பிறரை சபிக்க கூடாது, பிறரை குறிச்சதான தவறான காரியங்கள் பேசக்கூடாதுன்னு ஏன் கர்த்தர் சொல்றாருன்னா, இந்த வார்த்தைக்கு அப்படி ஒரு வல்லமை இருக்கு. அந்த வல்லமையை வார்த்தையால சொல்லுதை கரங்களால நான் நிறைவேற்றுவேன். அதனால உன் வாயின் வார்த்தை மிக சுருக்கமாகவும் தெளிவாகவும் இருப்பதாகன்னு கர்த்தர் நம்ம கிட்ட சொல்லுகிறார். அப்போ நம்ம யோசுவாவை போல நம் வாயின் ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் கனம் பண்ணி நிறைவேற்றுகிறார் அப்படின்னா நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும். சில நேரம் பிள்ளைகளை மிருகங்களின் பெயர் போட்டு கூப்பிடுகிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கு. அது நீங்க செல்லமா கூப்பிடுறீங்களோ என்னமோ, ஆனாலும் பிள்ளைகளை நாம எப்படி கனம் பண்ணுகிறோங்கிறது நம்ம வாயின் வார்த்தைகள்ல இருந்து விழுது இல்லையா? ஒரு ஊழியரை எப்படி பார்க்கிறோம், பெற்றோரை எப்படி பார்க்கிறோம், மாமனார் மாமியாரை எப்படி பார்க்கிறோம், இந்த வாயின் வார்த்தையின் மூலமாக நம் நியாயம் தீர்க்கப்படுவோம். அதனால வார்த்தையை கனம் பண்ணுகிற தேவனாகிய கர்த்தரின் பிள்ளைகளாக இருக்கிறோம். வார்த்தையில ஜாக்கிரதையோடு இருப்போம். God bless you.